இந்த வருஷத்துல வந்து நம்ம டிஜி ஆனந்த ஜோதி மேம் வந்துட்டு ஒரு டுவெல் ப்ராஜெக்ட் ஸ்பெஷல் ப்ராஜெக்ட்ஸ் வந்துட்டு நம்ம மாசம் மாசம் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிடுவோம் ஆன் த ஃபாலோ அப் பேக் நம்ம அந்த பிப்ரவரி ஃபோர்த் வேர்ல்டு கேன்சர் டே செலிப்ரேட் பண்றதுனால அந்த கேன்சர் பத்தின அவேர்னஸ் எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து இந்த டபிள்யூஹெச்ஓட தீம் க்ளோஸ் த கேர் கேப் அப்படிங்கிறதுல அதுல வந்துட்டு நம்ம ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக பிப்ரவரி ஃபோர்த் அன்னைக்கு ஒரு வேர்ச்சுவல் மாரத்தான்னு ஒரு ஒரு மாரத்தான் நம்ம பண்ணணும் அதில் வந்து ரெஸ்பான்ஸ் பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபேஸ்புக் ரெஸ்பான்ஸ் ஒன் லேக் அபோவ் இருந்துச்சு அவளோட ரோட்ரி அலர்ந்து மேடம் அண்ட் டாக்டர் மகாலட்சுமி ஃப்ரெஸ் அண்ட் நம்ம இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கங்கள் இந்த ப்ராஜெக்ட் அதாவது இந்த வருடம் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் ஒவ்வொரு <laughs> மாசமும் <laughs> <laughs> अपरम पंडित मामा एवना होसते मॅडम निशा मला काय नीलगवारा आहे एक मिनिट इट्स जागृत कंसले एक सिटी आन थिंक सिटी थिंक सिटी कंसिटी आन ரெடி பாய் பாய் க ஓகே திரும்புறலாம் அப்படியே டர்ன் பண்ணி நில்லுங்களே ஸ்ட்ரைட் போஸ்ட் திரும்பு திரும்பு திரும்புங்க பாத்து நீ எந்திரமுக அங்க போ வர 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 ஓகே வா பேடி போறீங்களா பேசறீட்டுமா அப்பா சொல்லுமா கண்ணையா விடுறீங்களா First and foremost I would like to offer my profound gratitude to my honorable principal Dr Mrs V Pushpalata ma'am and the students union uh, members and all road track clubs of madurai for taking this good initiative of donate hair and create hope in our college. i'm extremely privileged and honored to contribute my uh, myself for donating my hair for the cancer patients and i offer my profound gratitude to my college management for giving us this beautiful opportunity to contribute ourselves involuntarily in this activity. and thanks to all the roti members and I, it gives me an immense pleasure to take a part of here as a president of the Students Union Committee of EMG Women's College, <laughs> as well as the Roti Club of Madurai. Thank What's you. Your name? Uh, I'm Jaisree from Madurai. Your அனைவருக்கும் வணக்கம் நான் வந்து ரோட்ரி ஆளுநர் ரோட்ரி மாவட்டம் மூவாயிரத்தின் தற்போதைய ஆளுநர் ஆனந்த ஜோதி எங்கள் மாவட்டத்தில் ரோட்ரி மாவட்டத்தில் நம்ம தொடர்ந்து நிறைய இந்த மாதிரியான சர்வீஸ் ப்ராஜெக்ட் செஞ்சுட்டே வரோம் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுற சமுதாயத்தில் என்ன இன்றைக்கி தேவையாக இருக்கிறதோ அந்த தேவையை நிறைவேற்றும் வண்ணமாக அந்த தேவைக்கு பற்றிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக நம்ம வந்து நிறைய ப்ராஜெக்ட் செய்கிறோம் இந்த மாதம் பிப்ரவரி நாலாம் தேதி வேர்ல்டு கேன்சர் டே அப்படிங்கிற ஒரு உலகம் ஃபுல்லாக ஒரு கேன்சர் பற்றின அவேர்னஸை க்ரியேட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் ஒரு கடமை எங்களுக்கு இருக்கிறது பொதுமக்களுக்கு அது இருக்கிறது குறிப்பாக ரொட்டேரியன் ஆகிய எங்களுக்கு அது அதிகமாகவே இருக்கிறதுன்னு நாங்கள் நினைக்கிறோம் அதனால் பிப்ரவரி மாதம் முழுவதுமாக நாங்கள் கேன்சர் அவேர்னஸ் பற்றிய ப்ரோக்ராம்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிறோம் அதனுடைய தொடர்க்கமாக பிப்ரவரி நான்காம் தேதி வேர்ச்சுவல் மேரத்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன்லேயே வந்துட்டு ஒரு மேரத்தன் க்ரியேட் பண்ணி உலகம் முழுவதும் இருக்கிறவங்க வந்து அதில் கலந்துக்கிற மாதிரி வேர்ச்சுவல் பிளாட்ஃபார்மில் அவங்களாம் கலந்துக்கிற மாதிரி பண்ணி கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் அதில் வந்து இருக்காங்க த்ரூ ஆன் ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் இந்த நிகழ்ச்சிக்கான சேர்மனாக ரொட்டேரியன் ரேவதி குமரப்பன் அவங்க இருக்கிறாங்க பக்கத்தில் அவங்க அவங்க தலைமையில் இங்கே இருக்கிற ரொட்டேரியன்ஸ் மதுரையில் இருக்கக்கூடிய அனைத்து ரொட்டேரியன்ஸும் இணைந்து அந்த ப்ரோக்ராமை ரொம்ப சிறப்பாக செஞ்சாங்க அதுக்கு அடுத்ததாக கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஹேர் டொனேட் பண்ணுற விதமாக அதாவது எல்லாருக்குமே தெரியும் கேன்சர் ட்ரீட்மெண்ட்டில் கீமோ தெரப்பி அப்படிங்கிற ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது ஹேர் லாஸ் ஆகும் உடம்புல இருக்கக்கூடிய நல்ல செல்ஸ் எல்லாம் வந்து உதிர்றதுக்கான அழிஞ்சு போகிறதுக்கான ஒரு விதமாக ஹேர் லாஸ் ஆகும் அப்போ பெண்கள் முக்கியமாக வந்து ஹேர் லாஸ் ஆகும்போது அவங்களுக்கு வந்து அது ஒரு மன சோர்வை உண்டாக்கும் ஒரு வந்து மனசில் ஒரு தா ஒரு தாழ்ச்சியான ஒரு உணர்வு ஏற்படும் அந்த மாதிரி இருக்கக்கூடாது அவங்களுக்கு வந்து ஹேர் லாஸ் ஆனதே தெரியாமல் அவங்களுக்கு ஒரு விக்கை கொடுத்துனோன்னா மற்றவங்களுக்கு அது தெரியாது அவங்களுக்கு கேன்சர் பேஷண்டே தெரியாது ஸோ அவங்களும் மற்றவங்க மாதிரி நார்மலாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க ஸோ அவங்களுக்கு அந்த நம்பிக்கையை கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டும் வேலை செய்யும் அவங்க சீக்கிரமாக ரெக்கவர் ஆகிடுவாங்க ப்ளஸ் வந்து கேன்சர் பார்த்திங்கன்னா அவேர்னஸை க்ரியேட் பண்ணுறது மட்டும்தான் நம்ம கேன்சரை ஒழிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு எய்தர் கேன்சர் வராமல் தடுக்கணும் இல்லைனா கேன்சர் வந்தாலும் அதை இயர்லியான ஸ்டேஜில் நம்ம கண்டுபிடிக்கணும் அதுக்கான அறிகுறிகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் இப்படி கேன்சர் பற்றி அதிகமாக பொதுமக்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ரோட்டி நாங்கள் பல முன்னெடுப்புகளை செஞ்சுட்ருக்கிறோம் அதன் ஒரு பகுதியாக இன்றைக்கி இந்த யாதவா காலேஜில் இங்கே இருக்கிற கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸை வச்சு நம்ம வந்து ஹேர் டொனேஷன் இனிஷியேட்டிவ் வந்து எடுத்திருக்கிறோம் முதல் கட்டமாக இங்கே ரொட்டே ரொட்டேரியன் கனி அவர்கள் ரோட்ரி கிளப் ஆஃப் மதுரை மிட்டிங் மதுரை கிங்ஸ் சிட்டி சங்கத்தை சார்ந்த இவங்க வந்து அவங்களுடைய ஹேரை வந்து டொனேட் பண்ணியிருக்கிறாங்க பொதுமக்களுக்காக அதே மாதிரி இந்த காலேஜோடைய ரோட்ராக் ப்ரெசிடண்ட் ப்ளஸ் இந்த காலேஜ் யூனியனுடைய பிரசிடெண்ட் உங்கள் நேம்மா ஜெயஸ்ரீ ஜெய்ஸ்ரீ மிஸ் ஜெயஸ்ரீ அவங்களும் வந்து இன்றைக்கி அவங்களுடைய ஹேர் டொனேட் பண்ணியிருக்கிறாங்க மதுரை சவுத் சவுத் சங்கத்துடைய அனட்டவங்க ஸோ இதை ஒரு ஸ்டார்டிங் விஷயமாக இங்கே பண்ணியிருக்கிறாங்க தொடர்ந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் காத்திருக்குறாங்க அவங்களும் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க பேஷண்ட்ஸ் அவங்களுடைய ஒரு நாலஞ்சு பேஷண்ட்ஸ் கேன்சர் பேஷண்ட்ஸ் வந்திருக்கிறாங்க அவங்களுடைய ஹேர் ஃபாலிக்கல் வந்து அதை மெஷர் பண்ணிவிட்டு அவங்களுக்கு தகுந்தாப்பில் இந்த ஹேரை வந்து நம்ம விக் மாற்றி அவங்களுக்கு கொடுக்க போகிறோம் அதுக்கு வந்து ஸ்பெஷல் இனிஷியேட்டிவாக வீ கேர் அவங்க அந்த ஹேர் அண்ட் ஸ்கின் கிளினிக்லேருந்து அவங்களும் ஃப்ரீயாக இதுக்காக கான்ட்ரிபியூட் பண்ணி அவங்களும் அவங்களுடைய ஸ்டாஃப் எல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க டாக்டர்ஸ் டாக்டர் மகாலக்ஷ்மி அன்காலஜிஸ்ட் ஃப்ரம் மதுரை அவங்களும் வந்திருக்கிறாங்க இப்படி எல்லோரும் இணைந்து ஒரு